ஒரு கட்சியவே கொத்தாக தூக்கிய எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்ட மிகப்பெரிய ஒரு இயக்கம் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தார்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக வெளியிலேயே நிறைய நபர்கள் சுத்திட்டு அவர்களை போல கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி வாகை சூடியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைகளை மிக மிக தீவிரமாக பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படித்தான் ஒரு கட்சியவே கொத்தாக தூக்கி இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே மூன்றாம் நிலை கட்சியாக அறியப்படக்கூடிய பாமக, தேமுதிக போன்ற கட்சியுடன் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருவதாக தகவல் என்பது வெளியாகி இந்த நிலையில் இந்த இரண்டு கட்சிகளும் அதிக தொகுதிகளை கேட்டு அதிமுக தலைமை வலியுறுத்தி வருவதாக பேச அதிமுக பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்ற பிறகு அந்த கட்சி தொடர்ந்து அது அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட. இதனால் மாபெரும் திராவிட கட்சியாக அறியப்படும் அதிமுகவுடன் யாரும் கூட்டணி தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா முன் வரவில்லை என்றாலுமே மிக பெரிய அளவிலே மெகா கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அமைக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்திகள் மட்டும் வெளியாகி, அதாவது நமது அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்தது நம்ம அனைவரும் தெரியும். அடுத்த கட்டமாக தமிழ் மாநில காங்கிரஸ் அதிமுகவுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கைகோர்த்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த கூட்டணியை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் சென்னையிலே நேற்று இரண்டு தினங்களுக்கு முன்பாக உறுதினார். சென்னையிலே தமிழ் மாநில காங்கிரசுடைய பொதுக்குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் இடம்பெற்ற தமாக கூட்டணியில் முப்பத்தி ரெண்டு தொகுதியில் போட்டியிட்டு இருபத்தி மூன்று இருக்கிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் தனது தேர்தல் வரலாற்றிலே அதிக தொகுதிகளை வென்ற கூட்டணி என்றால் அது அதிமுக என்றும், அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிகப்படியான தொகுதிகளில் தமிழ் மாநில காங்கிரஸ் வெற்று அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஜி கே வாசன் அவர்கள் அதிரடியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு. அந்த அதிரடியான அறிவிப்பு என்பது பாத்தீங்க அப்படின்னா அதிமுக மத்தியிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவே அப்ப ஆக மொத்தத்தில் தமிழ் மாநில காங்கிரஸை மொத்தமாக தூக்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னே கூட. அது மட்டுமல்லாமல் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் தொகுதி பங்கீடு பிரச்சனையிலே இழுபறியாக இழுத்துக் கொண்டிருக்கிறது. மிக விரைவாகவே அந்த கட்சிகள் அனைத்துமே அதிமுக கூட்டணிக்குள்ளே வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு. அதுலயும் கூடுதலாக தமிழக வெற்றி கழகம் என்ற மிகப்பெரிய ஒரு அதாவது தொண்டர்கள் படை இருக்கக்கூடிய அந்த கட்சி பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்குள் வருவதற்கும் அதுவும் வாய்ப்புகள் என்பது இருக்கு. அப்படி தமிழக வெற்றி கழகம் மட்டும் இணைந்து விட்டால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் திமுகவை வெளியேற்றுவதற்கு மிகப்பெரிய அளவிலே இருந்து கொண்டுதான் இருக்கும் அப்படின்னே கூட. எது எப்படி இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக எத்தனை தொகுதியில ஜெயிக்க போகிறது, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைக்க போகிறாரா இல்லையா அப்படிங்கிற புறம் உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.